Vijaya இல்ல அஜிதா இப்படிப்பட்ட கேள்வி வந்துட்டு எல்லார்கிட்டயுமே பயங்கரமா பரவிதான் வந்துட்டு இருக்கு. நம்மளுடைய வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இப்படி எந்த சோஷியல் நெட்ஒர்க்ல எடுத்தாலும் விஜய்க்கு எவ்வளோ லைக்ஸ், அஜித்க்கு எவ்வளோ லைக்ஸ், விஜய்க்கு எவ்வளோ கமெண்ட், அஜித்க்கு எவ்வளோ கமெண்ட், இந்த மாதிரி வந்துட்டு போட்டி போட்டு போஸ்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. சரி ஓகே, அதை விடுங்க. செலிபிரிட்டிஸ்ல கூட வந்துட்டு இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்டு செலிபிரிட்டிஸே லாக் பண்ணிருவாங்க சில சமயம் நம்மளோட மீடியா பீப்புள்ஸ். இதே மாதிரி தான் லாஸ்ட்டாக ஒரு டைம் என்ன நடந்துச்சுன்னா, த்ரிஷா கிட்ட நீங்க அஜித் கூடயும் நடிச்சிருக்கீங்க, விஜய் கூடயும் நடிச்சிருக்கீங்க, இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு த்ரிஷா என்ன பண்ணிருக்காங்க, அஜித்தை மட்டும் பயங்கரமா புகழ்ந்து தள்ளியிருக்காங்க. அஜித் இப்படிப்பட்டவர், ரொம்ப மென்மையானவர், ரொம்ப நல்லவர் அப்படி இப்படின்னு சொன்னவங்க விஜயை பத்தி எதுவுமே சொல்லலை, ஏதோ மறந்துட்டாங்க போல் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, மீடியாவில் விஜய் ரசிகர்கள்லாம் வர வந்துட்டு த்ரிஷாவுக்கு ஆப்போசிட்டா நிறைய கமெண்ட்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் வந்துட்டு த்ரிஷா ஒரு பேட்டியில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, விஜய் வந்துட்டு ரொம்ப நல்லவர், விஜய் வந்துட்டு வல்லவர் அப்படி இப்படின்ட்டு விஜயையும் பாராட்டி பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த சர்ச்சை ஓரளவுக்கு கம்மியாச்சு. இப்போ அதே மாதிரி காஜல் அகர்வாலையும் மாட்டி விடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க சில பேர். ஒரு பேட்டியில காஜல் அகர்வால் கிட்ட நீங்க அஜித் கூடயும் நடிச்சிருக்கீங்க, விஜய் கூடயும் நடிச்சிருக்கீங்க, ரெண்டு பேரை பத்தி என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு காஜல் அகர்வால் த்ரிஷாக்கு நடந்ததை யோசிச்சு பார்த்திருப்பாங்க போல. அதனால பொதுவா என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரெண்டு பேருமே மிகவும் மென்மையானவர்கள், இவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே வந்துட்டு பழகிறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு, அது மட்டும் இல்ல ரெண்டு பேருமே வந்துட்டு ரொம்பவும் சிம்பிளானவங்க, ரொம்பவும் திறமையானவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காமனா சொல்லியிருக்காங்களாம். இந்த பதிலுக்கு அப்புறமா கூட வந்துட்டு உங்க ரெண்டு பேர்ல யாரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ரெண்டு கண்ணு மாதிரி, ஒரு கண்ணு பிடிக்கும் இன்னொரு கண்ணு பிடிக்காது அப்படின்னு சொல்ல முடியாது பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி சூப்பரா பதில் சொல்லி எஸ்கேப் ஆயிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. ஒருவேளை இவங்களும் த்ரிஷா மாதிரியே மாட்டி இருந்தா ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கும். ஆமாங்க, காஜல் அகர்வால் இப்பதான் வந்துட்டு ஓரளவுக்கு நிறைய படங்களை கமிட் ஆகி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்ப தலா 57 படத்துல நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்துட்டு விஜய் கூட வந்துட்டு ஜில்லா மற்றும் துப்பாக்கி படத்தை நடிச்சிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் யாரையுமே விட்டு கொடுக்க முடியாம ரொம்ப சாமர்த்தியமா பதில் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இவங்கள பாராட்டி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.